Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் அருகே கார் மீது லாரி மோதிய விபத்தில் நான்கு பேர் காயமடைந்தனர். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் செந்தில்குமார். வணக்கம் செந்தில்குமார், இந்த விபத்தானது எப்போது ஏற்பட்டது? இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏதேனும் ஏற்பட்டிருக்கிறதா? முழு விவரங்கள்.
chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் அருகே சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கள்ளபிரான்புரம் என்ற இடத்தில் சென்னையிலிருந்து திண்டிவனம் நோக்கி சென்ற மிக்சர் மிஷின் லாரி வேகமாக சாலையில் சென்று கொண்டிருந்த பொழுது லாரி ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து பக்கத்தில் வந்து கொண்டிருந்த மற்றொரு கார் மீது ஒன்றோடு ஒன்றாக மோதி சாலை நடுவே உள்ள தடுப்பு சுவர் மீது ஏறி மரத்தில் மோதியது. கார் பலத்த சேதமடைந்தது. அதில் காரில் பயணம் செய்த நான்கு பேர் படுகாயமடைந்தனர். அங்கிருந்த பொதுமக்கள் கார் கண்ணாடி டோர் கதவுகளை உடைத்து காரில் பயணம் செய்த நான்கு நபர்களை உடனடியாக மீட்டு chengalpattu அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது. தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் போக்குவரத்து நெரிசலை சீர் செய்து விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.